என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் உனக்கு வலிகளை கொடுத்துள்ளன. நீ உனது தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்ட அனுபவங்களை மனதில் கொண்டு மீண்டும் இது போன்ற ஒரு தவறை எந்த சூழ்நிலையிலும் செய்யாமல் இரு. வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் உணர்ச்சி வசப்படுதல், அழுதல் ஆகியவைகளால் உனக்கு எந்த ஒரு வகையிலும் அது உதவி செய்யாது. நீ வாழ்க்கையில் இவற்றை கடந்து எவ்வாறு முன்னோக்கி செல்வது என்பதை குறித்து சிந்தித்து செயல்படு. அதற்காக தேவையில்லாத வழியில் செயல்பட நினைக்காதே. குறுக்கு புத்தி சுயநலமானது, விரைவில் துன்பத்தை கொடுக்கக்கூடியது. குறுக்கு புத்தி இல்லாமலும் கள்ளம் கபடமற்ற நிலை, முட்டாள்தனம் இல்லாமலும் இருக்க வேண்டும். நீ புத்திசாலியாகவும் கள்ளம் கபடமற்றவராகவும் மனித தன்மையுடன் கூடிய கூர்மையான புத்தியுடன் இருக்க வேண்டும் குழந்தையே. என் வார்த்தைகளை நம்பு. நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவா. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் அப்பா அம்மாவாகிய இந்த saiappa நான் உனக்கு துணையிருக்கின்றேன். எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். வேறு யாருக்கும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் போதும் குழந்தையே. சூழலை நம்பு. பிரயோகப்படுத்தும் வார்த்தைகளில் கவனமாயிரு. நம்பிக்கை வை. இல்லையெனில் எதுவும் இல்லை என்ற நிலைக்கு வராதீர்கள். யாரை நம்பியும் இங்கு நாம் பிறக்கவில்லை. நமக்கு நாம் தான் இறுதி வரை வருவோம் என்ற ஒன்றை மட்டும் நினைவில் வைத்திருங்கள். பிரச்சனை ஓய்ந்தது. எந்த பழக்கத்தையும் சன்னல் வழியாக தூக்கி எறிந்துவிட முடியாது. கையை பிடித்து படிப்படியாக இறங்கி அழைத்து போய்தான் வெளியேற்ற முடியும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அது ஒரு சில மணி நேரங்களிலோ சில நாட்களிலோ மறைந்துவிடும் குழந்தையே. எந்த துன்பமாக இருந்தாலும் அதுவும் நம்முடன் இருந்து விடப்போவதில்லை. அழும்போது தனியாக அழு, சிரிக்கும்போது நண்பர்களோடு சிரி. ஏனென்றால் இந்த உலகம் விசித்திரமானது. கூட்டத்தோடு அழுதால் நடிப்பு என்பார்கள், தனியே சிரித்தால் பைத்தியம் என்பார்கள். புரிந்து கொள்ள முடியாத உலகம். நீயாவது புரிந்து கொள். அதனால் கவலை கொள்ளாமல் பிரச்சனையை எதிர்நோக்கும் அளவிற்கு மனதை பக்குவப்படுத்திக் கொள். ஏன் தனிமையில் இருப்பதாக கவலை கொள்கின்றாய் குழந்தையே? பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது நல்ல முடிவைத்தானே தரும். ஏன் தனிமையில் இருப்பதாக கவலை கொள்கின்றாய்? உனக்காக உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன். நீ கவலை கொள்ளாதே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைகளுக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். நிறைவான மனநிம்மதியை பெறப்போகின்றாய். காரிருளை ஒளியானது மறைத்து பிரகாசிப்பதைப் போல உனது துன்பங்களும் நிச்சயமாக ஒரு நாள் மறையும். நம்பிக்கையுடன் இரு. கலங்காதே. உன் தன்மானம் ஒருபோதும் தோற்காது. உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டுவார். நான் வாழ வைப்பேன்.
ஏற்றங்களும் இரக்கங்களும் வாழ்வில் ஒரு குறிக்கோளை நினைத்தே பயணிக்கின்றன. வாழ்க்கை இத்தனை நாள் பள்ளத்தை நோக்கி பாய்ந்ததல்லவா? எனவே கை தூக்கி விடவே நான் உன் கரம் பற்றினேன். நானே மாற்றத்தை தருகின்றேன். நம்பி இரு, நான் வருவேன் தினமும் உனக்காக. நிலைகுலைய வைக்கும் துன்பம்தான் நிலையான அஸ்திவாரத்தை நிறுத்தி காட்டும். எத்தனை பெரிய ராஜ்யமோ அதற்கு ஈடான அஸ்திவாரமும் தேவையல்லவா? எல்லாமும் ஒரு காரணத்திற்காகத்தான் குழந்தையே. கண்ணீர் கொண்டு இமைகளை நனைக்காதே. நான் வருவேன். கவலையை நீ சுமக்காதே. நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ கவலைப்பட தேவையில்லை. எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கின்றாயோ அந்த அளவிற்கு எதிர்காலம் சந்தோஷமானதாக இருக்கும். எவன் முன்னால் அவமானப்படுகின்றோம் என்று தெரிந்தும் அவன் முன்னே சாதித்து காட்ட நினைத்தும் மீண்டும் மீண்டும் தோல்வியை தழுவுகின்றேன் என வருந்துகிறாயா? இன்று சிரித்தவன் நாளை அழத்தான் போகின்றான். வென்று முடித்து நீயும் சிரிக்கத்தான் போகின்றாய். அந்த நாளும் வெகு தூரம் இல்லை. நானும் உன்னை விட்டு விலகவும் இல்லை. அழாதிரு குழந்தையே. புத்தி ஆயிரம் சொல்லும், நடக்குமா நடக்காதா என உன்னை குழப்பிவிடும். ஆனால் மனதிற்கு தெரியும் எது மிக சரியாக நடக்கும் என்று. அதனால்தான் இத்தனை துன்பம் நான் தான் தந்தேன் என்று புத்தி என்னை திட்டினாலும் உனக்கு நான் நன்மை மட்டுமே செய்வேன் என உன் மனம் என்னையே சுற்றி சுற்றி வருகின்றது. உன் மனதிற்கு தெரிவது ஒரு நாள் உன் புத்திக்கும் தெரியும். அன்று நான் இது நாள் வரை தந்த துன்பத்தின் காரணமும் புரியும். உன் வாழ்க்கை பாதையில் என் துணை உனக்கு நிச்சயமாக இருக்கும் தங்கமே. உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். நான் துணை நின்று அனைத்தையும் நிகழ்த்துவேன். யாரேனும் உன்னை அவமதித்தார் அல்லது உன் மதிப்பை புரிந்து கொள்ளவில்லை என்றால் வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் கடவுளால் படைக்கப்பட்டீர்கள். கடவுள் எதையும் மதிப்பற்றதாக ஆக்குவதில்லை. கடவுள் எல்லாவற்றையும் அறிந்தவர். உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் நேரம் வந்துவிட்டது. உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது குழந்தையே. அன்பு குழந்தையே, நீ ஒருமுறை யோசித்துப்பார். என்னிடம் நீ சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றன. நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையிலேயே இருக்கின்றா. நீ எப்போது என்னுடைய நிழலுக்கு வரப்போகின்றா? நான் உன் கையை பிடித்து விட்டேன். ஆனால் நீ இன்னும் என் கையை பிடித்துக் கொள்வதற்கு தயங்குகின்றா. நீ பயப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு. அனைத்தும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட பெரிதாக நடக்கும். எந்த சூழ்நிலைகளை நீ எதிர்கொண்டாலும் உன் பக்கத்தில் நான் இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டால் அந்த சூழ்நிலை உனக்கு சாதகமாக மாறும். என் நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் வந்துவிட்டது. நீ சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய். இந்த உலகமே ஒன்று திரண்டு உனக்கு எதிராக துன்பம் இழைக்க முயற்சி செய்தாலும் Sai உனக்கென எழுதியது மட்டும்தான் உன்னை சேரும் என்பதை நீ உறுதியாக நம்பு. நீ எவ்வளவு பெரிய சிக்கலில் இருந்தாலும் உன்னை காப்பதற்கு ஏழு கடல் தாண்டி நான் வருவேன். அதனால் நீ தைரியமாக இரு. நீ எங்கு சென்றாலும் என் உதவி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உனக்கு மன வலிகளை அதிகம் கொடுப்பவர்களுக்கு தெரியாது. உனக்கு துணையாக உன் அருகில் நான் இருப்பதற்கு அவர்கள்தான் காரணம் என்று. யான் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உனக்கு என்று நீ நினைத்தது நடக்கும் நாளாக அமையும். கலங்காதே தங்கமே. மிகப்பெரிய தீ ஆசை, மிக கூர்மையான வாள், கோபத்தில் கூறப்படும் வார்த்தை, மிகப்பெரிய செல்வம் தர்மம். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நிதானமாக கவனி. கவனிக்கும் போது கிடைக்கும் தெளிவுதான் நல்ல முடிவுகளை உன்னை எடுக்க வைக்கும். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகின்றது. விமர்சனங்கள் கல்லாகவும் நாம் கடலாகவும் இருப்போம். உழைப்பு உடலை பலப்படுத்தும், கஷ்டங்கள் மனதை பலப்படுத்தும். தைரியமாக இரு குழந்தையே. மனம் என்னும் வாசலுக்கு ஆயிரம் எண்ணங்கள் வரும். ஒவ்வொன்றிற்கும் கதவு திறந்து விடாதே. நன்மையானதை மட்டும் அனுமதி. வாழ்க்கை அழகாகும். எவரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது. எவருக்கும் நாம் பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கின்றார்களோ அதே இடத்தில் இறைவன் உன்னை செதுக்கி உயர்த்தி வைப்பார். விழுவதற்கு முன்பே கடவுள் சில போலி முகங்களை நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தெரிய வைப்பார். புரிந்தவன் தெளிந்தவனாகி விடுவான். தெரிந்தும் பழகியவன் அடிபட்டுத்தான் வருவான். எப்படி கதறி அழுதாலும் சரி, எவ்வளவு கோடி கொடுத்தாலும் சரி, திரும்ப கிடைக்காத நாட்கள் நீ தாய் தந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள் தான் குழந்தையே. என் தங்கமே, பிரச்சனைகளை சொல்லி வாழ்வது வாழ்க்கை அல்ல. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று சொல்லிவிட்டு அடுத்த கட்டத்திற்கு நகர்வது தான் வாழ்க்கை. கலங்காதே தங்கமே. உன் கவலைகளை, துக்கங்களை, அவமானங்களை, தோல்விகளை முழுவதுமாக துடைத்தெறிந்து உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் நான் தந்தருள்வேன். கலங்காதே. ஒரு நாளில் ஒரு முறையாவது சாய்ராம் என்று சொல். மனமொன்றி என்னை கூப்பிடு. உன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் தந்தருள்வேன். சாய்ராம் என்று ஒருமுறை அழைத்துப் பார். பிறகு உன் வாழ்வில் நடக்கும் அதிசயங்கள் ஏராளமாக இருக்கும். இந்த உலகில் நீ யாருக்காக உண்மையாக இருந்தாயோ அவர்களிடமிருந்து உனக்காக கடைசியில் கிடைக்கும் பரிசு கண்ணீர், அவமானங்கள், ஏமாற்றங்கள்.
கலங்காதே தங்கமே, உன் நல்ல மனதை அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ விரும்பிய நிலையை அடைவா. கலங்காதே. saiappa என்று என்னை வணங்குகின்றார். பிறகு எதற்காக பயப்படுகின்றார்? பயம் தேவையில்லாதது. saiappa நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்வேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பதே எனது தலையாய கடமை. நகர்ந்தால்தான் நதிக்கு அழகு, வளர்ந்தால்தான் செடிக்கு அழகு, முயன்றால்தான் மனிதனுக்கு அழகு. மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். உறவை இழந்துவிடக்கூடாது என்று நினைப்பவர்கள் மட்டும்தான் செய்யாத தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்பார்கள். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நிம்மதி என்ற ஒன்றை உலகத்தின் எந்த மூலைக்கு சென்று நீ தேடினாலும் கிடைக்காது. உன் ஆசைகளை குறைத்து நீ தேடிப்பார். உன் நிம்மதி உன்னுள்ளேயே இருப்பதை நீ உணர்வா. ஒருவருடைய குணம் என்னவென்று அவர் சொல்லை கேட்டு நம்பாதே, செயலை பார்த்து தெரிந்து கொள். தவறுகள் எத்தனை செய்தாலும் தண்டனைகள் கொடுக்காமல் வழக்குகள் அத்தனையும் தள்ளுபடி செய்து மன்னிப்பது தாய் என்னும் நீதிமன்றத்தில் மட்டுமே. அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீங்கள் சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்னவென்று உங்களுக்கு தெரியும். வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்குத்தான் இந்த உலகில் மதிப்பு அதிகம். குழந்தையே, உன் மௌனம் மற்றவர்களுக்கு சந்தோஷம் தரும் என்றால் நீ அமைதியாகவே இருந்துவிடு. ஆனால் ஒருபோதும் ஊமையாகவே இருந்து விடாதே. நாம் நாமாக வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. மற்றவரைப் போல் வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் saiappa எனக்கு எவ்வளவு கஷ்டங்களை கொடுக்கின்றா? இதற்கு என்னை கொன்றே இருக்கலாமே என எப்படி உனக்கு கூற மனம் வருகின்றது தங்கமே? உன்னை தினமும் வருத்துவதற்காகவும் அழ வைப்பதற்காகவும் தான் நான் படைத்தேன் என்று நினைக்கிறாயா? நிச்சயமாக இல்லை. கருமத்தை கடக்கவே இத்தனை கஷ்டங்களையும் கொடுத்தேன். இத்தனை நாள் துன்பம் கொடுத்தேன் என நம்பினாயல்லவா? இன்பமும் நான் தருவேன் என நம்பு. நிச்சயம் என் பார்வை உன் பக்கம். அதை நீ மறவாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். இனி மகிழ்ச்சியுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வாய். உன் கனவுகள் அனைத்தும் நான் நிறைவேற்றுவேன். என் கண்மணியே, உனக்கு என்மேல் அளவில்லா நம்பிக்கையுள்ளது. ஆனால் பொறுமைத்தான் துளியும் இல்லை. எதற்கும் அவசரப்படாதே என்று எத்தனையோ தடவை சொல்லிவிட்டேன். இருந்தும் நீ என் பேச்சை கேட்க மறுக்கின்றா. உன்னை அடைய வேண்டியது கண்டிப்பாக உன்னிடம் வந்தடையும். நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதுவரை அமைதியுடன் பொறுமைக்குள். ஓடுகின்ற வயதில் உட்கார நினைக்கக்கூடாது. உட்காருகின்ற வயதில் நீ நினைத்தாலும் ஓட முடியாது.
நிறைய துன்பங்களை சுமந்தாலும் புன்னகைக்க மறந்து விடாதே. ஒரு நாளில் வாடிவிடும் பூக்கள் கூட அழுவதில்லை குழந்தையே. மற்றவர் மனதை உடைக்கும் போது நினைத்துக் கொள்ளுங்கள், நாளை நம் மனதையும் உடைக்க இரு மடங்கு வருவார்கள் என்று. தொடங்கும் முன்பே இது எனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கப் போகின்றது என்று சொல்லாதே. எதையும் சமாளிக்கும் ஆற்றலுடன் தான் நீ படைக்கப்பட்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. நீ நல்லவனாக வாழ்ந்தாலும் பத்து பேரில் இரண்டு பேருக்காவது உன்னை பற்றிய தப்பான அபிப்பிராயம் இருக்கத்தான் செய்யும் குழந்தையே. விமர்சனங்களால் மனமுடைந்து போகாதே. ஏனெனில் உன் மகிழ்ச்சியை கொன்று தின்பதால் மட்டுமே சிலரது பசி அடங்குகின்றது. நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். ஏன் வைரமே, ஒரு சில நேரங்களில் நம்பிக்கையை இழக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். நான் எல்லா சூழ்நிலையிலும் உன்னுடன் துணையிருக்கின்றேன். உன் மனதை எப்பொழுதும் என்னில் வை. பட்ட துயரங்களை மறந்து நிம்மதியாக புது வாழ்க்கை வாழ்கிறாய். உன் மனதை அலைக்கழிக்க நிகழ்வுகள் நிகழ்கின்றதே என கலங்காதே. உன்னை சோதிக்கவே இவையெல்லாம் நிகழ்த்தப்படுகின்றன. உறுதியுடன் இரு. உன் வாழ்க்கை சக்கரம் இனி நன்மைகளை நோக்கியே சுற்றும். நீ என் விருப்பப்படியே ஒரு நல்ல நிலைக்கு வருவாய். உன் கனவை நான் நிறைவேற்றுவேன். எந்த சூழ்நிலையிலும் எதிர்மறையான சிந்தனையை அனுமதிக்காமல் இரு. விவேகத்துடன் செயல்படு. என்ன செய்தாலும் என்னை நினைவில் கொள். நீ என்னிடம் தினமும் முறையிட தேவையில்லை குழந்தையே. ஒரு முறை கூறினாலே போதும், நான் உனக்கானதை தருவேன். உன் வேண்டுதல்களை நிறைவேற்றித் தருவேன். உன்னுடைய திருமண வாழ்வில் நான் நிச்சயமாக சந்தோஷத்தை கொண்டு வருவேன். கலங்காதே, நான் உனக்கு துணையிருப்பேன். உனக்கான வரத்தை தந்துவிட்டேன். இனி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். இந்த கட்டம் போகும், புதிய கட்டம் வரும். முள்ளின் பாதையில் நடக்க கற்றுக்கொள். இரவு இருட்டாக இருந்தால் பகலும் உதிக்கும் என மறந்து போகாதே. என்னை நம்பு குழந்தையே. உன் துன்பங்களை எனக்கு பிச்சையிடு. இன்பங்களை நான் உனக்கு அள்ளித் தருகின்றேன். நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று தானாகவே உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. நடந்து முடிந்ததை நினைத்து புலம்பாதே. இனி நல்லதையே நினை, நல்லதையே பேசு. நீ எதை அதிகமாக பேசிக்கொண்டிருக்கின்றாயோ அதுவே நடக்கும். உன் லட்சியத்தை அடைய நீ எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். இந்த சாகியின் ஆசியோடு நிச்சயமாக வாழ்வில் வெற்றி பெறுவாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.